சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். இது ஒரு முற்றிலும் மாறுபட்ட மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பலன். இந்த பலனானது மனிதர்கள் சொல்கிறதாக அர்த்தம் கிடையாது, தெய்வமே வந்து சொல்கிறதாக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்திலும் காளி அம்பாள் அமர்ந்து அந்த ராசிக்காரங்களுக்கு வாக்கு சொல்கிறதாக ஒரு வரலாறு இருக்குது. அதனால தான் ராசி கட்டம் வந்து போட்டு அதில் இந்த மாதிரி எலுமிச்சை வேப்பிலை வச்சு இதுக்கு சில மந்திர உபாசனைகள் இருக்குது. அந்த மந்திர உபாசனைகளை சொல்லி முடித்ததுக்கு பிறகு தேவியின் அனுமதி வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு தான் ஒருத்தருக்கு வாக்கு சொல்கிற ஒரு பழக்கம் வந்து இருக்குது. இந்த பழக்கமானது முற்றிலும் ஒரு ரகசியமான ஒரு முறையாகும். இதில் நான் முழுமையான விஷயத்தை வெளியே சொல்லலை, தேவையான விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ராசியிலும் உட்கார்ந்து ஆகஸ்ட் மாத பலன்களை பத்ரகாளியம்மன் சொல்ல இருக்கிறாங்க. இது தேவியின் வாக்காக நினச்சி நீங்கள் கேட்டு பயனடையலாம். மேஷராசிக்காரங்களுக்கு வனபத்ரகாளியின் வாக்கு. சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று நாக வழிபாடு மிகவும் அவசியம். கணவன் மனைவி ஒற்றுமை கிட்டும். அதே நேரம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக உள்ளது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வனபத்ரகாளியின் வாக்கு. நீங்கள் உங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியூர் தூர பயணம் போகிறதுக்கான முயற்சிகள் கைகூடும். நீங்கள் பல காலங்களாக சில முயற்சிகளை செஞ்சிட்ருக்கிறீங்க, அது தடைகளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த தடைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு இப்போது வெற்றியாகும். நீங்கள் வெளியூருக்கு சென்று செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகும். அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபடவும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி பேர் வாங்கணும், நிலையாக நிலைச்சு நிற்கணும்னு ரொம்ப நாளாக ஒரு முயற்சியில் இருக்கீங்க. அந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கும் பேரும் புகழும் பெற்று நீங்கள் சுகமாக சௌக்கியமாக இருப்பீங்கன்னு வனபத்ரகாளியின் வாக்கு. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யவும். கடகராசிக்காரங்களுக்கு வனபத்ரகாளியின் வாக்கு. புதியதாக நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு பல ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டாகும். பிறரை சார்ந்து இருக்கும் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சியில் பல வெற்றிகளை காண நினைக்கிறீர்கள். அதற்கான முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதம் வெற்றியாகும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வனபத்ரகாளியின் வாக்கு. அலைஞ்சதெல்லாம் போகுதும், இருந்த இடத்துல இருந்து எப்படி சம்பாதிக்கிறது, உட்கார்ந்த இடத்துல எப்படி சௌகரியமாக வாழறதுன்னு நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதற்கான திட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடி வரும்.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு வனபத்திரகாளியின் வாக்கு. வெளியூரில் போய் குடும்பத்தை பிரிஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க யாராக இருந்தாலும் குடும்பத்தோடு ஒன்றா சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் சொந்த ஊரில் இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு சொந்தமாக சுயமாக ஒரு தொழிலோ வேலையோ செய்து முன்னேறணும், குடும்பத்தோடு வசிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய நெடுநாளைய முயற்சிகள் வெற்றியாகும். துலாம் ராசிக்காரங்களுக்காக வனபத்திரகாளியின் வாக்கு. நிறைய அனுபவங்களை வாங்கி நிறைய பாடங்களை வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு இப்போ நீங்கள் ஒரு தெளிந்த மனதோட ஒரு சில முயற்சிகளில் ஒரு சில காரியங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த காரியங்கள் அனைத்தும் சில பல சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு உங்களுக்கு வெற்றியாகும். இன்னும் சில தாமதங்கள் உங்களுக்கு இருக்கும். அதற்காக கவலைப்பட வேண்டாம். முயற்சிகள் வெற்றியாகும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு வனபத்திரகாளியின் வாக்கு. நீங்கள் தனிமையில் இருப்பது உங்களுக்கு பல நன்மைகளை ஈட்டித்தரும். கூட்டமாக இருந்து நீங்கள் குழப்பத்தில் சிக்கி தவிப்பதை விட தனியாக இருந்து நீங்கள் ஒரு சில முடிவுகளை எடுத்தீர்களானால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வனபத்திரகாளியின் வாக்கு. மனதில் நெடுநாளாக ஒரு திட்டங்கள் வச்சுருக்கீங்க. அந்த திட்டங்கள் நிறைவேற தாமதமாகிக்கிட்டே இருக்குது. அதற்கு சில உறவுகள், சில நண்பர்கள் தடையாக இருக்காங்கன்னு வருத்தப்படுறீங்க. அந்த தடைகள் அனைத்தும் விலகி வெற்றி கிட்டும். மகர ராசிக்காரங்களுக்கு வனபத்திரகாளியின் வாக்கு. சொத்துக்கள் வாங்குவதற்கும் பாக பிரிவினைக்கும் நீங்கள் தயாராக இருக்கீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு காரிய வெற்றியை வந்து கொடுக்கும். நீங்கள் பல காலமாக உங்களுக்கு வர வேண்டிய சொத்து வரலையேன்னு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்கள் கைகூடி வந்து சேரும். நீங்கள் நிரந்தரமான ஒரு தொழில்துறையை தேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கும்பராசிக்காரங்களுக்கான வனபத்திரகாளியின் வாக்கு. வாழ்க்கையில் அதிக அளவு சலிப்பும் வெறுப்பும் விரக்தியும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு மேலே இந்த வாழ்க்கை ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருக்கீங்க. கவலை வேண்டாம், தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்குது. மீன ராசிக்காரங்களுக்கு வனபத்திரகாளியின் வாக்கு. பலவிதமான மன அழுத்தத்திலையும் குழப்பத்திலையும் அவமானத்திலையும் நீங்கள் சிக்கிக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, இதெல்லாம் கொஞ்ச காலம்தான். உங்கள் அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று நவக்கிரக வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவியும் செய்யும் தொழிலும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேரும். ஒரு நல்ல மாதமாக இது அமையும். இந்த ஜோதிடமானது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தெய்வீக அருளை கொண்டு பக்தியால் சொல்லப்படக்கூடியது.
இது ஒரு கோச்சார பொது பலனாகும். இதன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாதவர்கள் விட்டுவிடலாம். இது அனைத்துமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லக்கூடியது. பழங்காலங்களாக பழைய நூற்றாண்டுகளில் பின்பற்றப்பட்ட ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த மக்களால் நம்பக்கூடிய ஒரு அருள்வாக்கு முறை இது. இதை அருள்வாக்காக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது நவக்கிரக ஒரு விளக்கமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது ஒரு ஆறுதலையும் உந்துதலையும் நம்பிக்கையையும் மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு வாக்கு. இந்த வாக்கினை நான் பல காலமாக வெளியில் சொல்லாமல் இருந்தேன். இப்பொழுதும் அதன் ஒரு சாரத்தை மட்டுமே இதில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த கருங்காலி குச்சியானது கிரகத்தின் நடுவில் படுத்து கிடக்கும் ஒரு பாம்பை குறிக்கக்கூடியது. கோச்சாரத்தில் இப்பொழுது கேது இருக்க இடமும் ராகு இருக்க இடமும் உங்களுக்கு நட்ட நடுவாக இருக்கக்கூடிய ஒரு பாம்பின் உருவமாக இதில் எடுத்துக்கப்படுது. அந்த அடிப்படையில் வச்சு இந்த கரும் சோழியை கொண்டு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான மந்திர சித்தியும் இந்த பயிற்சியையும் நீங்கள் கற்றுக்க விரும்பினா கூட என்னை தொடர்பு கொண்டு கற்றுக்க விரும்புகிறவங்க கற்றுக்கலாம். மேலும் இதே முறையில் அடுத்த மாதம் உங்களுக்கு பலன்களை சொல்லவிருக்கிறேன். சிவாய நம. வணக்கம்.